கல்யாணம் முடிஞ்சு பதினாலு வருஷம் ஆகுது. வீட்டுல எங்க வீட்டுல எனக்கு ஒரு மாமியார் இருக்குது. அந்த மாமியார் இன்னும் நான் உயிரோட தான் வச்சிருக்கேன் தெரியுமா?
இரு. ஏ
ஆமா, இன்னைக்கு வித்தாலும் ரெண்டு கிட்னி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு போகும். அதுக்காக காசுக்காக எல்லாம் உயிரோட வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. எப்பவுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு எப்போ மாமியாருக்கு மருமகளுக்கு எப்போ பாரு ஒரு சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்லேயே வரதாங்க செய்யும். சண்டை இல்லாத வீடு எது? எப்போ பாரு டிஃபன் வச்சு கொடுத்தா உனக்கு தேங்காய் சட்னி மட்டும்தான் வைக்க தெரியுமான்னு கேட்குது. சரி, அதுதான் பிடிக்கல போல இருக்குதுன்னு தக்காளி சட்னி வச்சு கொடுத்தா இதையே வச்சு கொள்றேடி, வேற ஏதாவது வைன்னு சொல்லிச்சா நானும் புதுசாக ஒரு சட்னி வச்சு கொடுத்தா என் புருஷன் என்னை அடிக்க வர்றாரு.
என்ன சட்னி?
அரளி விதையில சட்னி அரைச்சு கொடுத்தது தப்பா
தப்பே இல்லை
சார்? எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருக்கட்டுமே.
அம்மா. அரளி விதையில சட்னி மட்டும் இல்லை, ஜூஸ் போட்டு குடு, ஒரே திடியா போட்டும்.
ஆ ஆ அப்படியா?
ஆ ஆ
ட்ரை பண்றேன் நாளைக்கு. சார் சார் என் மாமியாருக்கு தொண்டையில சின்னதா ஒரு சதை வளர்ந்துருந்துச்சு சார்.
சரி.
டாக்டர் கிட்ட போன உடனே டாக்டர் சொன்னாங்க, இதை எடுக்கிறதுக்கு ஒரு பதினையாயிரம் ரூபாய் செலவாகும்னு சொன்னாங்க. என் மாமியாருடைய நலனை கருத்தில் கொண்டு டாக்டர் நீங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த உள்நாக்கில் இருக்க அந்த சதையை நீங்க எடுக்கிறதோட சேர்த்து வெளியில தொங்கிட்டு இருக்க அந்த பெரிய நாக்கையும் சேர்த்து எடுங்கன்னு சொன்னா சண்டைக்கு வராங்க.